அனைவருக்கும் வணக்கம். கதைகளுடன் இணைந்திருப்பது உங்கள் ரெனி. இன்னைக்கு நம்ம கதையில் என்ன பார்க்க போகிறோம்னா, போதும் என்கிற மணமே பொன் செய்யும் மருந்து, அந்த கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வர்த்தகர்களோடு வந்த ஒருவன் பாலைவனத்தில் சிக்கி கொண்டான். அங்கே கடும் வெப்பம், அவனால் தாங்க முடியவில்லை. தன்னிடமிருந்த தண்ணீர் குவளையில் இருந்த சொட்டு நீரையும் நக்கி குடித்தான். இனி அவனிடம் தண்ணீர் இல்லை. மணற்புயல் தாங்க முடியாமல் தன்னுடைய இறப்பின் நேரம் நெருங்கியதை கண்டு அதை போன்ற வெப்பத்திற்கு இன்னும் சில வினாடிகள் அடித்தால் போதும், அவன் செத்து விழுவான் என்று தெரியும். கடும் மணற்புயல் வீசிக்கொண்டே தான் இருந்தது. அவனின் முடிவு அவனுக்கே தெரிந்தது. இதோ கீழே விழுகிறான். ஈரக்குரலில் ஐயோ ஆண்டவா, என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று உரக்க சொல்வதாக நினைத்து முனகிக் கொண்டே கீழே விழுந்தான். கொஞ்ச நேரத்தில் உணர்வு தட்டு தடுமாறி முழித்தான். கண்களை திறந்து பார்த்தான். தான் இன்னும் இறக்கவில்லை என்று ஆனந்தப்பட்டு ஆண்டவனுக்கு நன்றி சொல்லி நிமிர்ந்து பார்க்க அது ஒரு நிழல் தரும் மரம். அவன் ஆஹா, ரொம்ப குளுமையாய் இருக்கே, கொஞ்சம் தாகத்திற்கு தண்ணீர் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தான். நினைத்து முடிக்கவும் அவன் முன் தங்க குடத்தில் நீர் இருந்தது. உடனே அருந்தினான். இப்போதுதான் போன உயிர் திரும்பி வந்தது. நிழலும் கிடைத்தது, நீரும் கிடைத்துவிட்டது. இதோடு வயிற்றுக்கு உணவும் கிடைத்தால் ஆண்டவனுக்கு கோடான கோடி நன்றி சொல்வேன் என்று எண்ணினான். அவன் முன்னே அறுசுவை உணவு இருந்தது. ஆனந்தப்பட்ட அவன் உடனே தின்று முடித்தான். இப்போது உண்ட மயக்கத்தில் கண்கள் சொருகியது. மணற்பரப்பில் படுத்தான், புரண்டான், தூக்கம் வரவில்லை. அதற்கு காரணம் தரை விரிப்பானும் தலையணையும் இல்லாததே என்பதை உணர்ந்தான். ஆண்டவா, நிழலும் நீரும் தந்தாய், விரும்பி கேட்ட அறுசுவையும் உணவும் தந்தாய், உறங்கி களைப்பு போக்க பஞ்சனை தந்தால் நன்றாக இருக்குமே என்று எண்ணினான். உடனே அம்ச துளியாக பஞ்சனையும் அவன் முன் கிடந்தது. மெத்தையில் ஏறி ஏறி படுத்தான். கண் மூடினான். ஆனாலும் தூக்கம் வரவில்லை. இன்னும் ஏதேன்றும் குறையாக இருக்கிறதே, என்ன செய்வது என்று யோசித்தான். நடந்து அலைந்ததற்கு களைப்பு போக்க இரண்டு பெண்கள் கால்களை அமுக்கினால் நன்றாக இருக்குமே என்று எண்ணினான். அதன்படி உடனே அவன் கண்முன் இரண்டு பக்கமும் கன்னியர்கள் அமர்ந்து அவன் கால்களை அமுக்கிக் கொண்டிருந்தனர். ரொம்ப சுகமாக படுத்துக்கொண்டே கண்கள் சொருகியது கனவாக கண்டான். அவன் களைப்பு பறந்து போனது. அவனுக்கு நினைவு வந்தது. ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன் சாக பிழைக்க கிடந்தோமே, அதன் பின் நினைக்க நினைக்க எல்லாம் கிடைக்கிறதே அப்படியென எண்ணினான். நமக்கு தருவது யார் என்று யோசித்தான். ஒருவேள் இந்த பெண்கள் ஒருவன் பேயும் இன்னொருத்தி பிசாசாகவும் இருப்பார்களோ? என்ன ரெண்டாக கூறு வைத்து பிச்சி தின்னுவிடுவார்களோ? நம் கதி என்னாகும் என்று நினைத்தான். நினைத்து முடிக்கும் முன் அவனை இரண்டு கூறாக பித்து தின்று கொண்டிருந்தார்கள். கேட்பதை எல்லாம் தரும் கற்பகா தரும் மரத்தின் கீழேதான் இதெல்லாம் நடந்தது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? போதும் என்கிற மணமே பொன் செய்யும் மருந்து.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.